Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து பல்வேறு விதமான இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். முன்னணி நிறுவனமான காரோடைய ஸ்டேரிங் மேனுஃபேக்சரிங் பேஸ்டு ஒரு கம்பெனி வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல், ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருந்தால் இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, டென்த்து படித்தவங்க, twelfth, I T I, diploma, B E, any degree, அதுக்கப்புறம் காலேஜ் டிஸ்கண்டினியூ படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் என்ன பேசிக்கில் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட் ஏபிசி மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டும், ரெண்டு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டும், அதுக்கப்புறம் நைட்டு பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டு, மூணு ஷிஃப்ட்டாக இவங்க பிரிச்சிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்னா இப்போ கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், அசம்பிளி, குவாலிட்டி செக்கிங், இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டுக்கு இப்போதைக்கு கரண்ட்டாக வேக்கன்சி இருக்கிறதுனால இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ரோல் பொறுத்த வரைக்கும் ட்ரெயினர் ரோலை தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு வயசு மேலே அப் டு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்திலேருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டு போகிறீங்களோ அந்த டே தான் உங்களுக்கு கம்பல்சரி ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ஏரியாக்குனா கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து, அதாவது செங்கல்பட்டு டு கூடுவாஞ்சேரி அந்த நடுவில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கும், அதுக்கப்புறம் பல்லாவரம் டு கூடுவாஞ்சேரி இந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு சில ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் எந்த வகையில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு பதினாலாயிரம் வரைக்கும் கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கூடுவாஞ்சேரியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலையை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்க லொக்கேஷன் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, இன்டர்வியூ டைம் டேட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இலவச வேலை வாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.